பதினெட்டாம் தேதியிலிருந்து புரட்டாசி மாதம் மாலை மகாலய திதி புரட்டாசி அமாவாசை வரையும் அதுக்கு வந்து பித்ருக்களுக்கு இந்த பதினாறு நாளும் பதினஞ்சு அமாவாசை வரையும் பித்ருக்களுக்கு டெய்லி நம்ம சுத்த இருந்து சாப்பாடு வச்சு காக்காக்கி வைக்கணும். அவங்க பதினஞ்சு நாளும் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக வேண்டி நம்ம பூமிக்கு நம்ம இல்லத்துக்கு வர்றாங்க. நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னோர்கள் வர்றாங்க. அதனால அவங்கள வரவேற்று நல்ல சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்காக வேண்டி காலையில் விடியக்கம் வெள் மொத இதுவாக அவங்களுக்கு சாப்பாடு வச்சு நைவேத்தியம் பண்ணி காக்காக்கி வச்சா அவங்களே வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐதீகம். அது வந்து என்னன்னா அவங்களுக்கு ரொம்ப முன்னோர்கள் வந்து பித்ருக்கள் வந்து பிரியப்படுறது ஆலை இலையில சாப்பிட்றதுக்கு பிரியப்படுவாங்க. உங்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்றேன். புரட்டாசி மாதம் பௌர்ணமிக்கு மறுநாள்ல இருந்து புரட்டாசி அமாவாசை வரையும் வர்ற பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம். அப்படின்னா பதினைந்து நாட்களும் நம் முன்னோர்கள் நம்மளை தேடி நம்ம வீட்டுல தங்குறதுக்கு வருவாங்க வருவாங்க. இதை நாங்க ரொம்ப நாளா இந்த ஐடியா நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இருபது எங்க மாமியார் இறந்து இருபது வருஷம் ஆச்சு. இருபது வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆலை இலை. இந்த இலையில தான் இந்த பதினஞ்சு இதுல சாப்பிட்றதுக்கு தான் முன்னோர்கள் விரும்புவாங்க. அதனால இந்த பதினஞ்சு நாட்கள்லையும் காலையில நம்ம குளிச்சு முழுகிட்டு வெள்ள எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணலாம். அது வேற, அவங்களுக்கு படையல் போடணும். நம்மளால முடிஞ்சது எள்ளு போட்டு சர்க்கரை, பால் சாதம், தயிர் சாதம் சூடா முத இது அவங்களுக்கு வச்சு காக்காக்கி காலையில வச்சிடணும். இதுல விரும்புவாங்க. அதனால உங்களுக்கு ஒரு போடுறேன், இதுக்கு அடுத்தது எப்படி வைக்கிறதுன்னு. அதனால இதுல தங்குறாங்க. ஆனால் இந்த பதினைந்து நாட்களும் முன்னோரை நினைக்கணும். கோயிலுக்கு போகக்கூடாதுங்கிறது கிடையாது, போகலாம். ஆனா வீட்டுல வேற ஆன்மீகத்துல இப்ப இந்த பட்டாசி பெருமாளுக்கு படையல் போடுவாங்க எல்லாரும் சனிக்கிழமை சனிக்கிழமை. அது இந்த பதினஞ்சு நாட்குள்ள போடக்கூடாது. அதுக்கப்புறம் அமாவாசைக்கு அப்புறம் நம்ம இந்த நவராத்திரி கொண்டாடுறோம், அந்த மாதிரி படையல் போடலாம். இவங்க முன்னோரை மட்டும்தான் நம்ம வீட்டுல நினைக்கணும், இவங்களுக்கு மட்டும்தான். ஆனா இந்த பதினைந்து நாட்கள் நம் முன்னோருக்காக வேண்டி நம் முன்னோருக்கு நம்ம முன்னோரை மட்டும் கும்பிடணும் கிடையாது. ஏன் முன்னோர் நம்மளோட பழகுனவங்க, பெரியவங்க, வயசானவங்க, ஏதோ அகால மரணம் அடைஞ்ச தெரிஞ்சவங்க, சின்ன வயசு எல்லாம் போறவங்க, இதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்களெல்லாம் நம்ம நினைச்சு அவங்க அனாதை இல்லை. யாருமே ஒரு பெரியவங்க, பிள்ளை இல்லாதவங்க, கூட பிறந்தவங்க இல்லாதவங்க எல்லாம் தெரிஞ்சு அவங்க அனாதைன்னு அவங்க நினைக்க வேண்டாம். அவங்களெல்லாம் நம்ம இந்த பதினஞ்சு நாள் மகால பட்சத்துல நினைச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம். அவங்க சாப்பிட்டு நம்ம குடும்பம் மே மீண்டும் மீண்டும் வளம் பெற்று நலம் பெற்று இருக்கிறதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஆசீர்வாதம் பண்ணணும்னு வேண்டிக்குவோம். இதே தான். இதை வந்து நம்ம இதை நானும் இருபது வருஷமா இந்த ஆலை இலை நேற்று போனேன். இதை தேடி எங்கே மரம் இருக்குன்னு பார்த்து தேடி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறோம். பதினஞ்சு நாளுக்கு இந்த ஆலை இலையில சாப்பாடு போடுறோம். அமாவாசை வரையும் செய்கிறோம். மற்றபடி மாசம் மாசம் ஒரு அமாவாசை நம்ம முன்னோரை மட்டும் நினைக்கலாம். இது பித்ரு தர்ப்பணம்.
இந்த தை மாதம் மாட்டு பொங்கலுக்கும் நம்ம எல்லாம் அவங்களுக்கு விரும்பினதெல்லாம் பிடிச்சி வாங்கி வச்சு செஞ்சு வச்சு சாமி கும்பிடலாம். மாட்டு பொங்கலுக்கு நைட்டு புடவை வேஷ்டி எல்லாம் எடுத்து வச்சு தெரிஞ்சிடலாம். அதுலேயும் நம்ம வந்து எல்லாரையும் நமக்கு போனவங்க, தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க, பழகுனவங்க, போனவங்க எல்லாரையும் நினச்சி நம்ம கும்பிடலாம். மற்றபடி நம்ம திவசங்கிறது வருஷத்துல நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு செய்ய மட்டும்தான் செய்யணும். அமாவாசைக்கு நம்ம பெரியவங்களுக்கு மட்டும்தான் தர்ப்பணம் கொடுக்கணும். ஒன்று இந்த மாட்டுப்பொங்கல், ரெண்டாவது புரட்டாசி மாதம் பதினஞ்சு நாளுக்கு வர மகாலய பட்சம். இந்த மகாலய பட்சத்தில் மட்டும் நம்ம இதை செஞ்சு கும்பிட்டு அவங்க விரும்பி வர்றாங்க, அதை மட்டும் நம்ம செஞ்சு கும்பிட்டோம்னா போதும். காசி ராமேஸ்வரத்தில் போய் செய்ய வேண்டிய பித்ரு தர்ப்பணம் இதில் நீங்குது. இதை செஞ்சு மாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்து மாட்டுக்கும் போனால் முன்னோர்கள் இருக்கிறாங்க. கோமாதாவிலே மாட்டை நினச்சி நம்ம செய்யலாம். இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் கொடுங்க. ஆக மொத்தம் இந்த பதினஞ்சு நாளும் வீட்டில் படையல் போடக்கூடாது. நம் முன்னோர்களை மட்டும் நினைக்கணும். நினைக்கிறாங்களான்னு அவங்க நம்மளை தேடி வர்றாங்க. அவங்க ஆசீர்வாதம் நமக்கு வேண்டும் வேண்டும். திரும்ப திரும்ப சொல்றேன். Okay, bye bye, tata, bye bye. பதினெட்டாம் தேதியிலிருந்து புரட்டாசி மாதம் மாலை மகாலய திதி புரட்டாசி அமாவாசை வரையும், அதுக்கு வந்து பித்ருக்களுக்கு இந்த பதினாறு நாளும் பதினஞ்சு அமாவாசை வரையும் பித்ருக்களுக்கு டெய்லி நம்ம சுத்த இருந்து சாப்பாடு வச்சு காக்காக்கி வைக்கணும். அவங்க பதினஞ்சு நாளும் நம்மளை ஆசீர்வதிக்கிறதுக்காக வேண்டி நம்ம பூமிக்கு நம்ம இல்லத்துக்கு வர்றாங்க. நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னோர்கள் வர்றாங்க. அதனால அவங்கள வரவேற்று நல்ல சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்காக வேண்டி காலையில் விடியக்கம் வெள் மொதல் இதுவாக அவங்களுக்கு சாப்பாடு வச்சு நைவேத்தியம் பண்ணி காக்காக்கி வச்சா அவங்களே வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐதீகம். அது வந்து என்னன்னா அவங்களுக்கு ரொம்ப முன்னோர்கள் வந்து பித்ருக்கள் வந்து பிரியப்படுறது ஆலை இலையில சாப்பிட்றதுக்கு பிரியப்படுவாங்க. இப்போ இந்த ஆலை இலையெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுட்டோம். டெய்லி இதில் ஒரு தோது பார்த்து மூணு இலை நாலு இலை எப்படியோ இந்த ஆலை இலையில தான் சாப்பாடு வச்சு வைப்போம். இப்போ நம்ம முன்னோர்கள் இப்போ இந்த ஆலை இலையெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா அலசி எடுத்து வச்சுட்டோம். டெய்லி இதில் ஒரு தோது பார்த்து மூணு இலை நாலு இலை எப்படியோ இந்த ஆலை இலையில தான் சாப்பாடு வச்சு வைப்போம். இப்போ நம்ம முன்னோர்கள்.